இந்த வெயில் காலத்துக்கு ஏற்ற மாதிரி நம்ம வந்து வடகம் போட்டு வச்சுக்க போகிறோம். வெங்காய வடகம், தாளிப்பு வடகம்னு சொல்லுவோம். இது வந்து மீன் குழம்பு, புளிக்குழம்பு, கீரை கூட்டு, கடைஞ்சிறது, கீரை கடையல் எல்லாத்துக்குமே போட்டுக்கலாம். அது எப்படி செய்யலாங்கிறத இந்த வீடியோவில் பார்ப்போம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு நான் இப்போ 1 கிலோ வெங்காயத்தை உரித்து எடுத்திருக்கேன். நல்லா கழுவி எடுத்து வச்சுருக்கேன் தொடச்சிட்டு. இது வந்து 3/4 கிலோ 800 கிராம் அந்த மாதிரி இருக்கும், அந்த அளவுக்கு இருக்கும். அந்த வெங்காயத்தை நல்லா உரித்து கழுவி தொடச்சி எடுத்து வச்சுட்டேன். ஒரு 150 கிராம் பூண்டு அந்த இதெல்லாம் எடுத்துகிட்டு உதுத்து வச்சுருக்கேன். 150 கிராம் இருக்கும், அதை எடுத்து வச்சுக்கிறேன். அடுத்தது கொஞ்சம் ஒரு கைப்பிடி கருவேப்பிலை. கருவேப்பிலை நம்ம தேவையான அளவு போட்டுக்கலாம். அதை அரிஞ்சு தான் போட்டுக்கணும். இப்போ நான் சோம்பு, உளுத்தம்பருப்பு, வெந்தயம், கடுகு, சீரகம் எல்லாம் போட போகிறேன். நான் போடும்போது உங்களுக்கு எவ்வளோ அளவுன்னு நான் சொல்கிறேன். இப்போ நான் வெங்காயத்தை பேக் சைடு சுற்றி அடித்து எடுத்து வச்சுக்கிறேன். நான் எல்லா வெங்காயத்தையும் போட்டு பேக் சைடில் ஒரே ஒரு அடி அடித்து எடுத்துட்டோம்னா இப்படி தான் இருக்கும். ரொம்ப அடிக்கக்கூடாது, நம்ம கையால் அரிய முடியலங்கிறதுக்காக நான் இதில் போட்டு ஈஸியாக காமிக்கிறேன். நீங்கள் கையாலேயும் அரிஞ்சு போட்டுக்கலாம். நான் வேறு வீடியோலையும் போட்டிருக்கேன், நீங்கள் அந்த வடகத்தையும் போய் பாருங்கள். இப்போ பார்த்திங்கன்னா நான் எல்லாத்தையும் அடித்து எடுத்துகிட்டு இப்போ காமிக்கிறேன் உங்களுக்கு. இப்போ அந்த எல்லா மீதி இருக்கிற வடகம் எல்லாத்தையுமே நான் வெங்காயம் எல்லாத்தையுமே நான் அடிச்சுட்டு உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள். இப்போ அடுத்தது நான் பூண்டும் போட்டு அடிச்சுக்கிறேன். லைட்டாக பேக் சைடில் ஒரே சுற்று தான் சுற்றிக்க போகிறேன். இப்போ அடிச்சுட்டு இப்போ பாருங்கள், அடிச்சிடுறேன் பாருங்கள். அவ்வளோதான் அடிச்சுட்டு லைட்டாக அடிச்சுட்டு அதில் வெங்காயத்தை கூட சேர்த்துக்கிறேன். இப்போ எல்லாத்தையும் வெங்காயத்தை கூட சேர்த்துட்டேன். இப்போ கருவேப்பிலையை நைஸாக அரிஞ்சு வச்சுருக்கேன், அதையும் அதில் போட்டுக்கிறேன். ஃபுல்லாக முழுசாக போட்டோம்னா நமக்கு பிடிக்கும்போது கஷ்டமாக இருக்கும் உருண்டை பிடிக்கிறதுக்கு. உப்பு வந்து ஒரு கைப்பிடியை விட கொஞ்சம் கம்மியாக போட்டுக்கணும். 1 கிலோவுக்கு ஒரு பிடி உள்ளடங்க போட்டுக்கலாம் கைப்பிடி. இப்போ சீரகம் வந்து நான் வந்து ஒரு 50 கிராம் போட்டிருக்கேன். ஒரு 25 கிராம் வெந்தயம் போட்டிருக்கேன். ஒரு 15-20 கிராம் சோம்பு போட்டிருக்கேன். ஒரு 75 கிராம் உளுந்து போட்டுக்கிட்டேன். இப்போ வந்து ஒரு டீஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டிருக்கேன். இப்போ நான் அது கூட எல்லாத்தையும் பிசைஞ்சிக்கிறேன் பாருங்கள். இப்போ நான் என்ன கடுகு போடலை, கடுகு போட போகிறேன். மெயினே அதுக்கு கடுகு தான். இப்போ அது கூட கடுகு நான் போட்டுக்கிறேன் பாருங்கள். கடுகு வந்து அதுவும் ஒரு 70 கிராம் போல் போட்டுக்கிறேன் நான். கடுகு நிறையா போட்டுக்கலாம். இப்போ நான் போட்டுட்டு எல்லாத்தையும் பிசைஞ்சிட்டு நான் வந்து காமிக்கிறேன் பாருங்கள். நல்லா எல்லாத்தையும் ஒத்தாப்புல அந்த உப்போடு சேர்த்து நல்லா பிசைஞ்சோம்னா அது தண்ணி விட்டுக்கிட்டு இருக்கும் வெங்காயம். இப்போ பாருங்கள், இப்போ நம்ம இந்த வெங்காயத்தை இது பண்ணிக்கலாம். நான் சோம்பு போட்டிருக்கேன். சோம்பு வேணான்னா நீங்கள் அவாய்ட் பண்ணிக்கலாம். அதை அது வந்து ஆப்ஷனல் தான் அது. இப்போ நான் அமுக்கி, இப்போ நான் காலையில் வெங்காயம் இது பண்ணிவிட்டு அமுக்கி வச்சுட்டேன். நைட்டு ஓவர் நைட் அமுக்கி வச்சுட்டு மறுநாள் காலையில் தான் நான் எடுத்து உருண்டை பிடிக்க போகிறேன் பாருங்கள். இப்போ நைட்டு இப்போ நான் இதை மூடி வச்சுறேன். நான் வந்து கருப்பு உளுந்து தான் போட்டிருக்கேன். அதுவே நல்லா தான் இருக்கும், சத்தானது. அதனால் நான் கருப்பு உளுந்து போட்டிருக்கேன். இப்போ காலையில் எடுத்து நான் அதை அப்படியே உருண்டையாக பிடிச்சி வைக்கிறேன். நல்லா வெங்காயம் வந்து தண்ணி கோத்துக்கிட்டு நல்லா அந்த ஜூஸ் இறங்கி எல்லாமே சேர்ந்து ஊறிக்கிட்டு இருக்குது. அதனால் நம்மளுக்கு ஓரளவு உருண்டை பிடிக்க வரும் ஈஸியாக. நம்ம நைட்டு வந்து சத்த அமுக்கி வச்சிடணும். ஒரு 6 மணி நேரம் 8 மணி நேரம் அமுக்கி வச்சோம்னா தான் அந்த உருண்டை பிடிக்க முடியும். நம்ம நைட்டு அமுக்கி வச்சிட்டோம்னாக்கா காலையில் எடுத்து உருண்டை பிடிக்க ஈஸியாக இருக்கும் நம்மளுக்கு. எல்லாம் மத்தியானமே நம்ம ரெடி பண்ணி வச்சுட்டு பெசரி அமுக்கி நைட்டு வச்சிட்டோம்னா காலையில் எடுத்து நம்ம உருண்டை பிடிச்சிக்கலாம். இப்போ பாருங்கள், நான் எல்லா உருண்டையும் உங்களுக்கு பிடிச்சிட்டு காமிக்கிறேன் பாருங்கள். எவ்வளோ ஈஸியாக வருது பாருங்கள் உருண்டை. பெரிய வெங்காயத்துலேயும் சில பேர் போடுவாங்க, ஆனால் சின்ன வெங்காயத்தில் போட்டால் தான் டேஸ்ட்டாக இருக்கும் அது. இப்போ பாருங்கள், இப்போ நான் எல்லா உருண்டையும் உருட்டி வச்சுட்டேன். இப்போ வெயிலில் காய வைக்க போகிறேன். டெய்லி இதை மாதிரியே இப்போ வந்து இன்றைக்கி காய வச்சு எடுத்ததை வந்து காமிக்கிறேன் பாருங்கள். இந்த காய வச்சுட்டு நம்ம எடுத்துருக்கோமா, இப்போ சாயந்தரமாக நான் காய வச்சுட்டு எடுத்துட்டேன். இந்த வெங்காயத்தை எடுத்து இப்போ மேலே காஞ்சிருக்கு, உள்ளே வந்து ஈரமாக இருக்கும். நல்லா பின்னாடி பார்த்திங்கன்னா அப்படியே பாருங்கள், இப்போ எடுத்து காமிக்கிறேன் பாருங்கள், ஈரமாக இருக்கும் பாருங்கள், பொது பொதுன்னு இருக்கும். மேலே மட்டும்தான் காஞ்சிருக்கும், உள்ளெல்லாம் அப்படியே ஈரமாக தான் இருக்கும். ஒரு நாள் வெயிலுக்கு இப்படி இருக்குது. இப்போ வெயில் நல்லா அடிக்கிறதுனால சீக்கிரமாக இது காஞ்சிரும். இப்போ அந்த எல்லாத்தையுமே நம்ம வந்து எடுத்து உதுத்து போட்டுக்கணும். இப்போ சாயந்தரம் எடுத்து நம்ம உதுத்து நைட்டு வந்து அமுக்கி வச்சிடணும். ஒரு நாள் மட்டும் அந்த மாதிரி அமுக்கி வச்சிட்டோம்னா அந்த மேலே உள்ளதெல்லாம் உள்ளே போயிடும், உள்ளே உள்ள ஈரமாக உள்ளதெல்லாம் மேலே வந்துடும். அதுக்காக தான் எல்லாத்தோடையும் சேர்த்து பெசரி இதை மாதிரி தான் வைக்கணும். இப்போ நான் எல்லாத்தையும் பிசைஞ்சிட்டு அமுக்கி வச்சிடறேன் நைட்டு. இதுவும் ஓவர் நைட்டு அமுக்கி வச்சுருவோம். இப்போ நான் அமுக்கி எல்லாத்தையும் பிசைஞ்சு விட்டுறேன். மேலே உள்ளதெல்லாம் காஞ்சிருக்கும், அதனால் இப்படி பிரித்து விட்டுட்டு அமுக்கி வச்சுட்டு காமிக்கிறேன். இப்போ இதை நான் மறுநாள் காலையில் எடுத்து இப்போ உருட்ட போகிறேன். திரும்ப உருட்டி வைக்கிறேன் பாருங்கள். இதை இப்படி தான் இருக்கும். உருட்டி வைக்கிறேன். இந்த வெங்காயத்தில் நம்ம வந்து இது குழம்பு, மீன் குழம்பு தாளிக்கலாம், புளிக்குழம்பு தாளிக்கலாம், மிளகா பொடி நுணுக்கலாம் இந்த வடகத்தில். நானும் அது வீடியோ ஒன்று போட்டிருக்கேன், அதையும் போய் பாருங்கள் என் சேனலில். கூட்டு கீரை கூட்டு தாளித்தோம்னா அதுலேயும் போடலாம், நல்லாயிருக்கும். கீரை கூட்டு எந்த கூட்டுக்குமே தாளித்ததுக்கு கொஞ்சோண்டு வடகம் போட்டு தாளித்தோம்னா அதுவும் டேஸ்ட்டாக இருக்கும். அந்த டேஸ்ட்டு சில பேருக்கு பிடிக்கும், நல்லாயிருக்கும். இப்போ நான் ரெண்டாவது நாளும் இந்த உருண்டையை உதுத்து விட்டு திரும்ப பிடிச்சி வைக்கிறேன். இப்போ பாருங்கள், பிடிச்சி வச்சுட்டேன்னா இப்போ நான் இதை காய வச்சுட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். ரெண்டாவது நாள் உதுத்து விட்டு காய வைக்க போகிறேன், அதை காமிக்கிறேன் பாருங்கள். இப்போ மூணாவது நாள் நான் என்ன பண்ணுறேன், காலையில் எடுத்து உதுத்து விட்டுட்டு விளக்கெண்ணெய் ஊற்றிக்க போகிறேன். இப்போ வந்து ஒரு 50 ml விளக்கெண்ணெய் ஊற்றிக்கிறேன் நான்.
ஒரு 50 ml ஊற்றிக்கிறேன். 1 கிலோவுக்கு ஒரு 50 ml விளக்கெண்ணெய் ஊற்றிட்டு நல்லா பிசைய போகிறேன். அந்த இதோட இந்த வெங்காயத்தில் நல்லா சேர்ந்து 2 நாள் காய வச்ச பிறகு நம்ம விளக்கெண்ணெய் ஊற்றி பிசைஞ்சிட வேண்டியதுதான். ஓரளவு காஞ்சிருக்கு பாருங்கள், உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். இதில் விளக்கெண்ணெய் ஊற்றி நல்லா பிசைஞ்சிரு. கருப்பு உளுந்து ஹெல்த்தியானது, அதனால் நான் யாருமே கருப்பு உளுந்து போட மாட்டாங்க, நான் போட்டிருக்கேன். நல்லா தான் இருக்குது. இப்போ பாருங்கள், நான் எல்லாத்தையும் கலந்துட்டு இப்போ விளக்கெண்ணெயை சேர்த்து கலந்துட்டேன். இப்போ இதை நான் உருண்டை பிடிக்க போகிறேன். இப்போ எண்ணெயோடு சேர்த்து நம்ம பிடிக்கும்போது நல்லா ஈஸியாக உதிராமையும் இருக்கும், கெட்டியாக போயிடும். இனிமேல் பிடிக்கிறதெல்லாம் உதிராமல் நல்லா சேர்ந்து பிடிச்சிக்கும். இனிமேல் நல்லா கிளறி விட்டு எல்லா இடமும் அந்த எண்ணெய் படுற மாதிரி போட்டுட்டு இப்போ நம்ம பிடிக்க வேண்டியதுதான். இப்போ நான் அதை உருண்டையை பிடிச்சிட்டு காமிக்கிறேன் உங்களுக்கு. கொஞ்சம் காயிற வரைக்கும் கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். இந்த கருவேப்பிலை எல்லாம் சேர்ந்து உங்களுக்கு பிடிக்கிறதுக்கு கஷ்டமாக இருக்கும். நான் வீடியோவில் ஒரு கையால் பிடிக்கிறதுனால உங்களுக்கு இருக்குது, 2 கையில் வச்சு பிடிச்சிட்டோம்னா ஈஸியாக பிடிச்சிடலாம். இப்போ பாருங்கள், கையில் ஒட்டுது. இப்போ பாருங்கள், பிடிச்சிட்டேன் பாருங்கள். இப்போ பிடிச்சாச்சு. இப்போ இதே மாதிரியே நான் எல்லா உருண்டையும் பிடிச்சிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். அந்த ஜூஸ் இருக்கிறதுனால நம்மளுக்கு ஈஸியாக பிடிச்சிடலாம். அந்த எண்ணெயோடு சேர்த்து பிடிக்கும்போது நம்மளுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். இப்போ ஒரு கையில் பிடிக்கிறதுனால எனக்கு கொஞ்சம் மெதுவாக தான் நான் பிடிக்கிறேன். 2 கையில் வச்சு பிடிச்சிட்டேன்னா நான் ஈஸியாக பிடிச்சிடுவேன். நல்லா உதிராமல் நல்லா அழுத்தி பிடிக்கணும். இனிமேல் எண்ணெயை ஊற்றிட்டோம்னா நம்ம வந்து அழுத்தி பிடிக்க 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 தான் நல்லா காஞ்சி சூப்பராக வரும். இனிமேல் நம்ம உதுக்க தேவையில்லை, அப்படியே நெருக்கி நெருக்கி பிடிச்சிக்கிட்டே போக வேண்டியதுதான். டெய்லி காய வச்சு. இப்போ பாருங்கள், நான் எண்ணெய் ஊற்றி பிடிச்சதை பிடிச்சி வச்சுட்டேன். இப்போ பாருங்கள், இதையும் காய வச்சுட்டு நான் உங்களுக்கு காமிக்கிறேன். இதை இப்போ காய வைக்க போகிறேன். நான் வெயிலில் இப்போ வைக்க போகிறேன் பாருங்கள். எண்ணெயை ஊற்றி பிடிச்சது இப்படி இருக்கும். இப்போ பாருங்கள், காஞ்சோன்னே நான் காமிக்கிறேன் பாருங்கள் எப்படி இருக்குன்னு. இப்போ இதையும் இன்னும் 2 நாள் காய வச்சு எடுத்தோம்னா சூப்பரான வெங்காய வடகம் தயாராகிடுச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இதை ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay, bye bye, thank you.